கொழும்பு இந்துப்பட்டிய பகுதியில் 2026 ஜனவரி 16ஆம் தேதி நேற்றைய தினம் இரவு நடந்த துப்பாக்கிச் சூடு பாதாள உலக கும்பல்களுக்கு இடையிலான மோதலின் முரண்பாடு என போலீஸ் ஊடக பேச்சாளர் புட்லர் தெரிவித்துள்ளார். அதற்கமைய இந்த சம்பவம் குறித்து 3 போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டில் 4 வயது சிறுவனும் 3 வயது சிறுமியும் காயமடைந்து சிகிச்சைக்காக கொழும்பில் உள்ள லேடி ரிட்ஜ்வே குழந்தைகள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். 2 சிறுவர்களின் நிலையும் நன்றாக இருப்பதாகவும் மருத்துவ குழுக்கள் சிறுவர்களுக்கு தேவையான சிகிச்சையை வழங்கி வருவதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் பலத்த காயமடைந்த கொழும்பு 13ஐ சேர்ந்த 44 வயது நபர் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். ஜிந்துப்பிட்டிய 125 தோட்டம் என்ற பகுதியில் துப்பாக்கிச் சூடு நடந்துள்ளதுடன் முச்சக்கர வண்டியில் வந்த ஒரு குழுவினரே துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது.